தமிழலை என்பது தமிழ் கலாசாரம், சமூக விடயங்கள் மற்றும் முக்கிய.
இண்டிவிஜுவல் பெஸ்டோரும் வந்தா என்ன மாறும்?
ஓகே,
வணக்கம் தமிழலை நண்பர்களே, இன்று நாம சுவிட்சர்லாந்தில் எல்லோரும் தொடர்புடைய ஒரு முக்கிய விடயத்தை பேச போறோம். அதே என்ன என்று சொன்னா, வரும் எட்டாம் தேதி மார்ச் அடுத்த வாக்கெடுப்பு வரப்போகிறது. அதில் முக்கியமான ஒரு விடயம் வந்து எடுக்கப்படுறது, அதுதான் இந்த இண்டிவிஜுவல் ஸ்டொயர். அதாவது தமிழ்ல சொன்னா ஒவ்வொரு நபரும் தனித்தனியா வரி கட்டுற முறை. இந்த விஷயம் இப்ப சுவிட்சர்லாந்தில் வந்து பெரிய அரசியல் விவாதமா இருக்குது. இத இப்போ இருக்கும் வரிமுறையில சிலருக்கு நியாயம் இல்லை என்று சொல்றாங்க. இப்ப சுவிட்சர்லாந்தில் வரி எப்படி கட்டப்படுகிறது?
இப்போ வந்து சுவிட்சர்லாந்து வரி வந்து என்னன்னு சொன்னால் எகேபார். இப்போ வந்து நீங்கள் திருமணம் செய்திருந்தால், திருமணம்னு சொன்னால் ஒரு காய்க்கு வந்து புருஷனுக்கு வந்து எண்பதாயிரம் ரூபாய் சம்பளம், மனைவிக்கு அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சேர்த்து தான் உங்களுக்கு வரி வருது. ஆனால் உங்களுக்கு தெரியும், எண்பதுக்கு மேலே போகும் பொழுது அந்த வரியிட வீதம் வந்து கூடும். அப்போ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் இந்த வரி வந்து ரெண்டு சேர்த்து கட்டும்போது இந்த வரி கூடும்னு இங்கே சொல்லப்படுகிறது.
அப்ப இந்த இண்டிவிஜுவல் பெஸ்டோரும் வந்தா என்ன மாறும்?
ஓகே, இப்போ என்னன்னு சொன்னால் இங்கே வந்து திருமண நிலை வந்து முக்கியம் இல்லை. அதாவது இப்போ என்ன மாதிரி செய்கிறான்னு சொன்னால், கணவனுக்கு இப்போ எண்பதாயிரம் சொன்னால் அவர் கணவன் தனி வரி கட்டுவார், மனைவிக்கு அறுபதாயிரம் சம்பளம்னா மனைவி வந்து தனி வரி கட்டுவாங்க. அதனால வந்து இப்போ அப்படி ஒரு சட்டம் ஒன்று வந்தால் ரெண்டு பேர்த்த ஸ்டோரை வந்து ஒன்றா சேர்க்க மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும் தானே, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்க்கும் போது தான் நீங்கள் கூடிய வரி கட்ட வேண்டியிருக்கு. இப்போ இந்த நிலை வந்தால் வந்தால் அவர் தனி வரி கட்டுவார், மனைவி தனி வரி கட்டுவார். அதனால உங்களுக்கு லாபம் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இங்கே இருக்கின்றன.
இண்டிவிஜுவல் பெஸ்டோரும் வந்தா என்ன மாறும்?
ஓகே, இங்க வந்து திருமண நிலை வந்து முக்கியம் இல்லை. அதாவது கணவன் இருந்தால் கணவன் வந்து அவருக்கு எண்பதாயிரம் சம்பளம் அவர் தனியே வரி கட்டுவார். அதே போல மனைவிக்கு அறுபதாயிரம் சம்பளம்னா மனைவி தனி வரி கட்டுவாங்க. அப்ப இப்ப வந்து முன்பு வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு நாளைக்கு கணவனுக்கு எண்பதாயிரம் ரூபா, மனைவிக்கு அறுபதாயிரம் ரூபா, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கான அந்த வரி அங்கே வந்திருக்கு. இப்ப இந்த சிஸ்டம் வரும் பொழுது கணவனுக்கு தனி வரி, மனைவிக்கு தனி வரியா இங்கே வருவதாக சொல்லப்படுகிறது. அதனால வந்து இதை அவர்கள் நியாயம் என்று சொல்றாங்க. என்னன்னு சொன்னால் ரெண்டு பேரும் சேர்த்து வரி கட்ட தேவையில்லை, ஆளுக்கு தனித்தனியாக கட்டணும் என்று இங்கே சொல்லப்படுகிறது.
இது ஆனா அப்ப குடும்பங்களுக்கு எப்படி பயன் தரும்?
ஓகே, இது என்னன்னு சொல்கிறான்னு சொன்னால், இப்போ அவர்கள் வந்து ஒரு ஃபேமிலி ஃபேமிலியில் வந்து கணவன் வேலைக்கு போகிறார், அதுல மனைவியும் வேலைக்கு போனால் அங்கே என்ன நடக்கும்னு சொன்னால், ரெண்டு பேரும் வேலைக்கு போகும்பொழுது அவருடைய வருமானம் கூடும் பொழுது கூடின ஸ்டோர் கட்ட வேண்டிய நிலை இங்கே ஏற்படுகிறது. இப்பொழுது அவர் என்ன நினைக்கிறார் என்றால், நாங்களே பிள்ளைகளை விட்டு இன்னொரு வேலைக்கு போய் கூட சம்பாதித்து கூட வரி கட்டுவோம்னு சொல்லி பல பேர் நினைக்கிறாங்க. அதனால வந்து இப்போ என்னன்னு சொன்னால், சில பேர் வேலைக்கு போகாம கொஞ்ச நேர வேலை, இல்லை புருஷன் மட்டும்தான் வேலைக்கு போய் அதற்கான வரியை மட்டும் கட்டிக்கொண்டிருக்காங்க. அப்போ என்ன இது என்ன சொன்னால், சில பேர் வந்து அந்த நேபர் ஜோப்பை பார்ட் டைம் வேலையை குறைக்கிறார்கள். என்னன்னு சொன்னால், வேலைக்கு போனால் நாங்கள் கூட வரி கட்டுவோன்ற எண்ணம் வந்து அவர்களிடம் உண்டாகிறது.
அப்ப இந்த இண்டிவிஜுவல் பெஸ்டோரும் வந்தா என்ன இதுல நன்மை இருக்குது, பலன்கள் இருக்கு?
இதில் என்னன்னு சொன்னால், அவர்கள் வந்து இந்த இது சட்டம் வரும் பொழுது இப்பொழுது கணவன் வேலைக்கு போய் இவ்வளவு சம்பாதித்தாலும் மனைவியும் நூறு வீத வேலைக்கு போனால் அவருக்கு சேர்ந்த வரி இங்கே வராதுன்னு சொல்லப்படுறது. அதனால வந்து என்ன மாதிரி என்றால், கணவனுக்கு தனி வரி, மனைவிக்கு தனி வரி அப்படி பொழுது அவைக்கு அதை லாபம் என்று எதிர்பார்க்கிறார்கள், நல்லம் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதுதான் இங்கே இந்த விடயத்தை கொண்டு வர்றதுக்கு புண்டஸ்ராட் யான்னு சொல்லப்படுகிறது, வேறு கட்சிகள் இல்லை என்று வேறு வேறு விதங்களை சொல்கிறார்கள். அதாவது வந்து புண்டஸ்ராத் ஏன் யா என்று சொல்றார்.
அதாவது புந்தஸ்ராத் எதுக்கு இது இந்த விஷயத்துக்கு வந்து ஆதரிக்கிறார் என்று சொன்னா, திருமணம் ஆனவர்களுக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கும் வந்து வித்தியாசம் இதால வந்து வரக்கூடாதுன்ற விஷயமும், அதே நேரத்துல வந்து இந்த ஹைராட் ஸ்ட்ராஃபை மாதிரி பிரச்சனைகளும் இனி வார காலகட்டத்துல வந்து அவைக்கு ஒரு பின்விளைவா இருக்கக்கூடாதுன்ற காலகட்டத்திலையும், அதே நேரத்துல வந்து வேலை மார்க்கெட் வேலை மார்க்கெட் என்று சொன்னா வேலை வாய்ப்புகள் வந்து இதால வந்து அதிகரிக்கணும். அதுக்கும் முக்கியமா பெண்கள் இப்பொழுது வீட்டில் வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கிற சந்தர்ப்பத்தை வந்து மாற்றணும், அவைக்குரிய வேலை வாய்ப்புகளை வந்து இதால உருவாக்கணும். இந்த வரி கட்டுற சிஸ்டத்தால வந்து இது வந்து ஒரு பின்னடைவா இருக்கக்கூடாதுன்ற இதுல தான் புந்தஸ்ராத் வந்து இதுக்கு வந்து ஆதரிப்பு தர்றாரு.
ஓகே, எதிர்ப்பாளர்கள் என்ன சொல்றாங்க?
எதிர்பார்ப்பாளர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எல்லாரும் வந்து இதை வந்து ஆதரிக்கல. அதுக்குரிய காரணம் என்னன்னு சொன்னா, இன்னொரு விடயத்தையும் நாங்க வந்து கண்டிப்பா எடுக்கணும். என்னன்னு சொன்னா, இப்படி ஒரு சிஸ்டத்தை வந்து இப்போ தியோரிட்டிக்கா வந்து இப்போ இந்த சிஸ்டம் வரும் வரும் பட்சத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு விடயம். ஆனா நாங்க இருக்கும் நாட்டு சுவிஸ் நாட்டில் வந்து இருபத்தாறு மாநிலங்கள் உள்ளன. இருபத்தாறு மாநிலங்களும் வந்து ஒவ்வொரு விதமான சிஸ்டம், அதாவது டேக்ஸ் சிஸ்டங்களை வச்சிருக்கணும், ஒரே மாதிரி சிஸ்டங்கள் இல்லை. அப்ப இதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கு வந்து பயங்கரமான ஒரு கஷ்டமான விடயமா தான் வரும். இது வந்து இலகுவான ஒரு விஷயம் இல்லை. இதை வந்து ப்ராக்டிக்கலா வந்து கொண்டு வரதுக்கு இது ஒரு நீண்ட கால காலத்தை வந்து எடுக்கும் என்ற பட்சத்திலையும், அதே நேரத்தில் வந்து டேக்ஸ் ஆஃபீஸோ அரசாங்க நிலையத்துக்கோ எல்லாருக்கும் வந்து இதால் வந்து வேலை வந்து கூடுதலாக இருக்கும். சொன்னால் வேலைப்பாடு வந்து கூட. இப்போ ஒரு டேக்ஸ் பார்க்குற இடத்துல வந்து இப்போ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ரெண்டு ரெண்டு விதமான டேக்ஸுகளாக நிரப்பி அதை கண்ட்ரோல் பண்ணி அதில் என்ன சரிபிட பார்க்குறதால வந்து வேலைப்பாடும் இதால் கூடுறதால அதை வந்து இதா இந்த அடிப்படையில் வந்து அவை வந்து இது இந்த விஷயத்துக்கு வந்து ஆதரிக்கலை. என்னென்னு சொன்னால் ப்ராக்டிக்கலாக பார்க்க இது வந்து ஒரு க கடினமான விடயமாக தான் அவை வந்து பார்க்கணும்.
ஓகே, நீங்கள் சொல்கிறோம்னா உண்மையிலேயே அரசாங்கம் தான் இது வந்து கூட வேலையாக இருக்குமென்று இங்கே சொல்லப்படுறது உண்மையாக விடயம். புண்டஸ்ராட் சொல்கிறதையும் நியாயம் பண்ணுறாங்க, அதே போல் எதிர்க்க எதிர்ப்பாளர்கள் சொல்வதை நியாயம் என்று சொல்கிறாங்க. இதை பற்றி ஏன்னு சொன்னால் நீங்கள் இப்போ இப்போ கேள்வி கேட்டிருப்பீங்க, விளை கருத்த விடயங்களை வந்து உண்மையிலே வந்து இதை கொண்டு வரதுக்கு கூடுதலான வேலைப்பாடுகள் இங்கே இருக்கிறதா சொல்லப்படுறது. அதனால் வந்து இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? புண்டஸ்ராத் புண்டஸ்ராத் சொல்கிறது நியாயம் பண்ணுறாங்க, அதே வந்து எதிர்ப்பாளர்கள் சொல்கிறது நியாயம் என்று இங்கே சொல்கிறாங்க. அதை வந்து உண்மையிலேயே இது வந்து தெரிந்த விடயம். இப்படியான சிஸ்டங்களை மாற்றும் போது ஏகப்பட்ட வேலைகள் வந்து இங்கே வருவதற்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதனால் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை பற்றி இங்கே கமெண்ட் பண்ணுங்க.
இப்படி சுவிஸில் நடக்கிற முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட வந்து இலகுவாக கொண்டு வர நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனல் தமிழலையை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறும்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கணும், வீடு வாங்கும் வெற்றி பயணம். ஆனா எங்க தொடங்கணும் என்று தெரியலையா? கவலை வேண்டாம். Anisch Immo ஏஜி உங்க வருமானத்துக்கு ஏற்ற வீட்டு கடன் ஏற்பாடு பண்ணி தரும். உங்க கனவு வீடு நிஜமாவதுக்காக நாங்கள் உங்க பக்கம். நம்பிக்கை வையுங்கள். Anisch Immo ஏஜி, சுவிட்சர்லாந்தின் நம்பகமான கடன் துணையு. நீங்க வீடு வாங்கணுமா, தொடங்கணுமா? அதுக்காகத்தான் நாங்கள் இருக்கோம். Anisch Immo ஏஜி, சுவிட்சர்லாந்தின் நம்பகமான கடன் துணையு. நாங்கள் உங்க கனவை கேட்டு அதுக்கேற்ற தீர்வை உருவாக்குகிறோம். உங்கள் கனவு எதுவாக இருந்தாலும் அதுக்கு வழிகாட்டுவது அனீஷ் இம்மோ.